பார்வதி வந்து பிரிச்சு மேய்ஞ்சிட்டு இருக்காங்க தாங்க சொல்லணும். ஏன்னா வந்து வச்சு செய்றாங்க எப்ஜேவ. இது வந்து ஒரு ரொம்ப கிண்டல் பண்றது, ரொம்ப ஒரு மாதிரி சிரிக்கிறது, ஒரு டெக்காரம் கோர்ட்ங்கிற ஒரு டெக்கார பார்வதி தானே போன இதுல அப்படி வந்து சிரிக்க வேண்டியதுதானடா. நீ ஆண்மகனாக இருந்தால் FJ உண்மையிலேயே ஒரு ஆம்பளையா இருந்தா, உண்மையிலேயே அவன்கிட்ட ஆண்மை தன்மை கொஞ்சமாவது இருந்திருந்தா ஆதிரையோட கேஸ்ல வந்து சிரிக்க வேண்டியதுதானே. அப்ப பம்மிட்டு ஆதிரை உங்களை ஹர்ட் பண்ணி இருந்தா sorry, genuinely sorry, I am very sorry இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு அப்புறமா அவளை போய் கெட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்த இதெல்லாம் பண்ணி பேச் ஒர்க் பண்ணிட்ட பார்வதின்னு வரப்ப மட்டும் உன்கிட்ட இருக்கிற அந்த விடலை பையன் வெளியில வந்துறானா? அங்கிள் FJ uncle புரியல எனக்கு. கேள்விகள் தரமான கேள்விகள், ரொம்ப நியாயமான கேள்விகள். லவ் கண்டென்ட் பண்ணிதான் ஒரு பொண்ணு வந்துச்சுன்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்? அந்த பொண்ணை கண்ணை உடைச்சிருக்கீங்க, நீங்க கழுத்துல ஏறி மிதிக்கலையான்னு ஒருத்தங்க கமெண்ட் பாஸ் பண்ணி இருக்காங்க, காலை மிதிச்சிருக்கீங்கங்க. லிட்டரலி அவள மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எல்லா ரீதியிலும் அந்த பொண்ணை துன்புறுத்தி இருக்கீங்க. அப்ப கூட நான் திரும்ப ஆடுறேன் திரும்ப ஆடுறேன்னு சொன்னது மட்டுமில்லாம கண்ணழகி அப்படியாங்கிற ஒரு கேரக்டர் எடுத்து கண்ணழகியாக வந்ததா இருக்கட்டும், நத்தக்கண்ணி, அப்புறமா வார்டன், அசிஸ்டன்ட் மேனேஜர், இந்த மாதிரி பல ரோல்ஸ் மூலம் தன்னை வெளிப்படுத்தி இந்த விளையாட்டிற்காக தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்து செலுத்தி இருக்கிற பார்வதியே நீ லவ் கண்டென்ட் பண்ணி மட்டும்தான் வரேன்னு எப்படி சொல்ல முடியும்? ஆக்சுவலி லவ் கண்டென்ட் பண்றதுனால அவங்க வெளியில வேணா போவாங்க, அதனால முன்னேறி வர முடியாது. லவ் கண்டென்டா மக்கள் ஆதரிக்க மாட்டார்கள், அது முதல் விஷயம். ரொம்ப சோ இரிடேஷன்ங்க. இவன் இந்த வாரமும் சேவ் ஆகுறா நினைக்கிறப்ப வந்து எனக்கு ரொம்ப இரிடேஷனா இருக்கு. இன்னும் வந்து வழக்கு முடியல, வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. முதல் அமித்துடைய அந்த வழக்குல வந்து சாரி கேட்டது வந்து ப்ராப்பரா சாரி கேட்கல அப்படிங்கிற நிலையில தான் அது பதிவாகி இருக்குது வாதங்கள். சோ தீர்ப்பு வந்து திவ்யா பார்வதிக்கு ஆப்வியஸ சொல்லுவாங்களா எனக்கு தெரியல, எனக்கு தெரியல. எனக்கு ஆக்சுவலி ப்ரோமோவின் அடிப்படையில FJ தோத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி பதிவு பண்றாங்க. அது கேஸ்ல தோத்துட்டானா எதுல தோத்துட்டாங்கிறது தெரியல. ஒருவேளை இதுல FJ ஜெயிச்சான்னா அது என்னால ஜீரணிக்கவே முடியாதுங்க. ஏன்னா அவ்வளவு ஒரு ஆட்டிடியூட். அவன் பேசுற தொனியே பாத்தீங்கன்னா, அதாவது பிளாக் பண்றது. ஒரு வார்த்தையை சொன்னா எடக்கு முடக்கான்னு சொல்லுவாங்கல்ல, இடக்கு முடக்கா பேசி எல்லா வார்த்தைகளையும் ட்விஸ்ட் பண்ணி எல்லா வார்த்தைகளுடைய உயிரையும் எடுக்கிறான். ஒரு வார்த்தையை வந்து அத அவங்க எடுத்து வச்சாங்கன்னா அத அப்படியே வந்து இது பண்றான்.
சோ ரொம்ப ரொம்ப கேவலம். பட் அரோரா மேல எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு, திவ்யா மேல இல்ல. ஆனா அரோரா கொஞ்சம் நியாயமா பண்ணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. சோ அது எப்படி பண்ணுது அப்படிங்கறத வந்து வெயிட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். பட் விக்கல்ஸ் விக்ரம் நல்லாவே வாத ஆடுனாரு. அண்ட் சபரிநாதன் வந்து பண்ணது, அதாவது அவனுடைய வன்மம் பார்வதி அப்படின்னா வன்மங்க. சபரினா எவ்வளவு கேவலமான ஒரு போட்டியாளர், கேடுகட்ட போட்டியாளர். இப்ப என்ன வாதம் வைக்கிறான்? FJ, நான் லவ் மட்டும்தான் எடுத்து வராங்கன்னு நான் சொல்லல. கத்தி கத்தியே வராங்க, கத்தி கத்தியே வராங்கன்னா அப்ப மக்கள் முட்டாளா? நீ யாரை குறை சொல்ற? மக்களை குறை சொல்றியா? இல்ல இந்த சேனலை குறை சொல்றியா? நீயும் ஆதிரியை தடவி, ஆதிரியை முத்தம் கொடுத்து, ஆதிரிய தனியா தனியா கூட்டு போய் பேசி, வியானாவை தடவி, வியானாவை கட்டி பிடிச்சு, வியானாவை தொடக்கூடாத இடத்துல எல்லாம் தொட்டு, அரோராவை கட்டி பிடிச்சு, அரோராவை முத்தம் கொடுத்து, இந்த மாதிரிதான நீ வந்திருக்கற. நீ ஏன் இப்படி வரா? நீ ஒழுக்கமா வர வேண்டியதுதான அப்போ? நீ யோக்கியம்தான? சோ இது ஒரு பக்கம் சபரி செய்கிற வேலைகள் ரொம்ப எச்சத்தனமான கேவலமான வேலைகள். பார்வதன் வந்த உடனே அப்படியே பிளாக் பண்ணி எங்கெங்கேயோ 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 சுத்துறான். பேசவே தெரியாது. சபரிக்கு வந்து பேச்சு திறமையற்றவன், இந்த விளையாட்டுல விளையாடுறதுக்கு எந்த தகுதியும் இல்லாதவன். புரியல எனக்கு, சபரி எல்லாம் அவ்வளோ இரிடேஷனா? இந்த வீட்லயே இரிடேட்டான ஒரு கேரக்டர் என்றா சபரி, FJ, கனி, இந்த 3 பேரும்தான். இந்த 3 பேருடைய வெளியேற்றத்தை வந்து நான் பயங்கரமா கொண்டாடுவேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க.